கிட்டத்தட்ட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாநில கல்விக் கொள்கை, நமக்கான கல்விக் கொள்கையை வகுத்ததுக்கு பிறகு நான் வருகின்ற ஒரு மாவட்டம் அது இந்த கன்னியாகுமரி மாவட்டம். அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்கி இருக்கின்ற அந்த மாவட்டத்திற்கு நாம் வருகை தந்திருக்கின்றோம். மிகவும் மகிழ்ச்சியாக பெருமையாக ஒரு ரிவ்யூ மீட்டிங்ல கலந்து கொள்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை எனக்கு நானே உருவாக்கி கொண்டேன் என்று சொன்னால், எங்களை பார்க்கும்போது உங்களுக்கு உற்சாகம் பிறக்கிறதோ இல்லையா, ஆனால் உங்களை பார்க்கும்போது உங்களுடைய பேச்சை கேட்டு நாங்கள் உத்வேகத்துடன் உற்சாகத்துடன் இன்னும் பணியாற்றிட வேண்டும் என்கின்ற அந்த ஊக்கத்தை பெறுகின்ற ஒரு கூட்டமாக இந்த கூட்டத்தை நான் பார்க்கின்றேன். ஸோ நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்னைக்கு கல்வியையும் மருத்துவத்தையும் தன்னுடைய இரு கண்கள் என்றும் வெறும் சொல்லால் மட்டும் செயலாலும் நம்ம என்னென்ன செய்யறோம் உங்களுக்கே தெரியும். முதல்ல பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்களை கொண்டு வருவது காலை உணவு திட்டம் ஒட்டுமொத்தமாக உலகத்தில் வேறு யாருமே செய்யாதை செய்தவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இன்னைக்கு அதையும் நாம் விரிவுபடுத்த போகிறோம், அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகளுக்கும் நகர் பகுதியை சார்ந்த பள்ளிகளுக்கும். ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு கல்வியோடைய தரம் இன்னைக்கு உயர்ந்து கொண்டிருக்கின்றது. Because eighth ஆப்ல உட்காந்துருக்கு நீங்க ஒவ்வொரு தான், because நீங்க தான் கேப்டன் ஆஃப் the ship. ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள நுழைஞ்சிட்டா அந்த பிரமிசஸ் வளாகம் முழுவதும் உங்களுடைய கட்டுப்பாட்டில் வந்துவிட வேண்டும். முன்னூத்தி அறுபது டிகிரியிலையும் உங்களுடைய பார்வையில் இருந்தாக வேண்டும். டீச்சர் என்ன பாடம் நடத்துறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருக்காங்க, டிசிப்ளின் இஷ்யூஸ் ஏதாச்சும் இருக்குதா, அதை சார்ந்து நம்ம அதை எப்படி நம்ம ச- சரி செய்யலாம். அதே போன்று அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய பள்ளி வளாகத்தில் யார் உள்ள வரா யார் வெளியில போறா மொத்தமா உங்க கண்ட்ரோல் வந்தாக வேண்டும். நீங்க யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. அதனால தான் கேப்டன் ஆஃப் the ship என்று நான் சொல்லுகிறேன்.